Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman 2024-25 நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை வர 1ஆம் தேதி தாக்கல் செய்ய தயாராயிட்டு வராரு. இந்த பட்ஜெட்ல எதுவும் வரி சலுகைகள் இருக்குமா என எல்லா தரப்பினரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்காங்க. budget தினத்தன்று நிதியமைச்சர் 10 முதல் 12 மணி வரைக்கும் ஆவணங்களை தாக்கல் செய்கிறாரு. அடுத்த நிதிநிலை அறிக்கை இந்த ஆவணங்களை முதன்மையான மற்றும் ரொம்பவே முக்கியமானதும் கூட. பட்ஜெட்டுக்கு முன்னால ஆண்டு நிதி அறிக்கை, பொருளாதார ஆய்வறிக்கை போன்ற budget தொடர்பான வார்த்தைகளை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வதும் அவசியம். ஆண்டு நிதி அறிக்கை, அதாவது ஒவ்வொரு நிதியாண்டுக்கும் எதிர்பார்க்கப்படும் வரவுகள் மற்றும் செலவினங்களை விவரிக்கும் வருடாந்திர நிதிநிலை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு சமர்ப்பிக்க வேண்டும் என இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 112வது பிரிவு உத்தரவிடுகிறது. இந்த ஆவணம் பெரும்பாலும் 3 பிரிவுகளாக பிரிக்கப்படும்: பொதுக்கணக்கு, தற்செயல் நிதி மற்றும் ஒருங்கிணைந்த நிதி. இரண்டாவது பொருளாதார ஆய்வறிக்கை. மத்திய budget தாக்கல் செய்வதற்கு ஒரு நாளைக்கு முன்னால நிதியமைச்சர் பொருளாதார ஆய்வறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வார். முக்கிய பொருளாதாரத்தின் குறிகாட்டிகள் மற்றும் பொருளாதாரத்தின் நிலை ஆகியவற்றின் மதிப்பீடுகள் பொருளாதார ஆய்வறிக்கை மூலமா வழங்கப்படும். மார்ச் 31ஆம் தேதியோட நிறைவடையக்கூடிய இந்த நிதியாண்டுல ஒட்டுமொத்தமா உள்நாட்டு உற்பத்தியோட வளர்ச்சி 6.8% என்கிற அளவுல இருக்கணும் போன வருஷம் பொருளாதார ஆய்வறிக்கையில கணிக்கப்பட்டு இருந்துச்சு. அடுத்ததா வரி விதிப்பு. வரி விகிதங்கள் மற்றும் அடுக்குகள் வருமான வரி விதிப்பால குறிப்பிடப்படுகின்றன. 2020-21 நிதியாண்டுல புதிய வரி விதிப்பு முறையை எளிமைப்படுத்த வருமான வரி முறையை நிதியமைச்சர் வெளியிட்டார். புதிய வரி விதிப்பின் கீழே பல்வேறு வரி பிரிவுகளுக்கான வரி பரிவர்த்தனைகளையும் அரசாங்கம் குறைச்சது. பண மசோதா என்பது குறிப்பிட்ட வகையான நிதி மசோதா. பண மசோதா வரிகள், வருவாய்கள் மற்றும் அரசாங்க செலவுகள் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கும். ஒரு மசோதாவில் இந்திய அரசியலமைப்பின் 110வது பிரிவு 1A முதல் G வரைக்கும் பட்டியலிடப்பட்டுள்ள விஷயங்கள் இருந்தால் மட்டுமே அது பண மசோதாவாக கருதப்படும். பண மசோதாவை மக்களவையில மட்டுமே கேட்க முடியும். அடுத்ததா நிதி மசோதா. நிதி மசோதா என்பது ஒரு குறிப்பிட்ட நிதியாண்டுக்கான அரசாங்கத்தின் வரவுகள், செலவுகள் மற்றும் ஒதுக்கீடுகள் பற்றிய எல்லா தகவல்களையும் உள்ளடக்கிய ஒரு முக்கியமான budget ஆவணமாகும். புதுசா விதிக்கப்பட்ட வரிகள் மற்றும் ஏற்கனவே இருக்கும் வரி சட்டங்களின் மாற்றங்கள் பற்றிய ஒவ்வொரு விவரமும் இதுல இடம்பெற்று இருக்கும். நிதி மசோதா நிறைவேற்றப்பட்ட உடனே நிதி சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 117வது பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகளின்படி நிதி மசோதா வரைவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து நிதி பற்றாக்குறை. ஒரு நிதியாண்டுல அரசாங்கத்தின் ஒட்டுமொத்த செலவுகள் மற்றும் வருவாய் வசூல் ஆகியவற்றுக்கு இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் நிதி பற்றாக்குறை என அழைக்கப்படும். அதாவது வருவாயை காட்டிலும் செலவு அதிகமாய் இருக்கு. இந்த பற்றாக்குறையை ஈடுகட்ட இந்திய ரிசர்வ் வங்கியில கடன் வாங்குவது போன்ற பல நடவடிக்கைகளையும் அரசாங்கம் மேற்கொள்கிறது. இதுக்கடுத்து ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GDP. GDP மிகவும் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பெரிய பொருளாதார அளவீடுகள்ல ஒன்று. GDP என்பது ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவில் ஒரு நாட்டின் எல்லைக்குள்ள உருவாக்கப்பட்ட நுகர்வோர் பொருட்கள் மற்றும் சேவைகளின் முழு மதிப்பீடாகும். இது ஒரு பொருளாதாரத்தோட ஆரோக்கியத்தை மதிப்பிடுவதற்கான ஒரு முக்கியமான கருவியும் கூட.
கடைசியா மூலதன செலவினம். பல்வேறு வளர்ச்சி முயற்சிகள், உபகரணங்களை வாங்குவது அல்லது தேய்மானம் செய்தல் மற்றும் பொருளாதார வளர்ச்சி தொடர்பான பிற சொத்துக்கள் ஆகியவற்றுக்காக மத்திய அரசு ஒதுக்க திட்டமிட்டுள்ள பணம் மூலதன செலவினம் என்றும் குறிப்பிடப்படும்.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.